இந்த விநாயகர் மந்திரத்தை தினமும் காலையில் நம்பிக்கையோடு சொன்னால் நாள் முழுக்க தடைகள் விலகி மனசு அமைதியாக இருக்கும், செல்வ வளம் பெருகும், தடைகள் நீங்கும், நம்ம நினைத்தது நடக்கும். இப்போ தொடங்கலாமா? ஓம் கணபதியே நமக. வளர்ச்சிகையை பராபரமாய் வயங்கு விநாயகர் காக்க, வாய்ந்த சென்னி அளவுபடா அதிக சௌந்தர தேகா மதோற்கடர்தாம் அமர்ந்து காக்க, விளரற நெற்றியை என்றும் விளங்கிய காசிபர் காக்க, புருவந்தம்மை தளர்வில் மகோதரர் காக்க, தடவிழிகள் பாலச்சந்திரனார் காக்க, கவின்வளரும் அதரம் கசமுகர் காக்க, தாள் அங்கண கிரீடர் காக்க, நவில்சி புகம் கிரிசைசுதர் காக்க, தனிவாக்கை விநாயகர்தாம் காக்க, அவிர்நகை துன்முகர் காக்க, அல் எழிற் செஞ்செவி பாசபாணி காக்க, தவிர்த்தலுறு திலங்குடி போல் வளர்மணி நாசியை சிந்தித்தார்த்தர் காக்க, காமரு பூமுகந்தன்னை குணேசர் நனி காக்க, கலம் கணேசர் காக்க, வாமமுறும் இருந்தோளும் வயங்குகந்த பூர்வசர்தாம் மகிழ்ந்து காக்க, ஏமமுறு மணிமலை விக்கின விநாசன் காக்க, இதயந்தன்னை தோமகலுங் கணநாதர் காக்க, அகட்டினை துலங்கு ஏரம்பர் காக்க, பக்கம் இரண்டையும் தராதரர் காக்க, பிருட்டத்தை பாவம் நீக்கும் விக்கினகரன் காக்க, விலங்கிலிங்கம் வியாழ பூடனர்தாம் காக்க, தக்கர தன்னை வக்கிரதுண்டர் காக்க, கச்சனத்தை அல்லல் உக்க கணபன் காக்க, ஊருவை மங்களமூர்த்தி உவந்து காக்க, தாழ் முழந்தாள் மகாபுத்தி காக்க, இருபதம் ஏகதந்தர் காக்க, வார்கரம் கப்பிர பிரசாதனார் காக்க, முன்கையை வணங்குவார் நோய் ஆழ்தரசை ஆசாபூரக காக்க, விரல் பதுமத்தர் காக்க, கேள்கிளரும் நகங்கள் விநாயகர் காக்க, கிழக்கினிற் புத்தீசர் காக்க, அக்கினியிற் சித்தீசர் காக்க, உமாபுத்திரர் தென்னாசை காக்க, மிக்க நிருதியிற் கணேசுரர் காக்க, விக்கின வர்த்தனர்மேற் கென்னும் திக்கத்தனிற் காக்க, வாயுவிற் கசகன்னர் காக்க, திகழ்வுதீசி தக்க நிதிபன் காக்க, வடகிழக்கில் ஈசநந்தனரே காக்க, ஏகதன்னர் பகல் முழுதும் காக்க, இரவினும் சந்தி இரண்டன் மாட்டு மோகையின் விக்கின கிருது காக்க, இராக்கதர் பூதம் உருவேதாளம் மோகினிபேய் இவையாதி உயிர்த்திறத்தால் வருந்தியரும் முடிவில்லாத வேகமுறு பிணிபலவும் விலக்கு புயாசங்குசர்தாம் விரைந்து காக்க. மதி ஞானம் தவம் மானம் ஒளி புகழ் குலம் வன்சீரரம் முற்றும் பதிவான தனம் தானியம் கிருகம் மனைவி மைந்தர் பயில்நட் பாதிக கதியாவும் கலந்து சர்வாயுதர் காக்க. காமர் பவித்திரர் முன்னான விதியாறும் சுற்றமெலாம் மயூசேசர் எஞ்ஞான்றும் விரும்பிக் காக்க. வென்றி சீவிதம் பகபிலர் காக்க. கரியாதி எலாம் விகடர் காக்க. என்றிவ்வாறிது தனை முக்காலமும் ஓதிடின் நும்பால் இடையூறொன்றும் ஒன்றுமுற முனிவர்கள் அரிமென்கள் யாரொருவர் ஓதினாலும் மன்ற ஆங்கவர் தேகம் பிணியறவச் சிரதேக மாகி மன்னும். விநாயகர் 108 போற்றி. மந்திரங்களை முழுமையாக கேட்கவும். ஓம் விநாயகனே போற்றி. ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி. ஓம் அமிர்த கணேசா போற்றி. ஓம் அருகினில் மகிழ்பவனே போற்றி. ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி. ஓம் ஆனை முகத்தோனே போற்றி. ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி. ஓம் ஆதி மூலமே போற்றி. ஓம் ஆனந்த உருவே போற்றி. ஓம் ஆபத் சகாயா போற்றி. ஓம் இமவான் சந்ததியே போற்றி. ஓம் இடரை களைவோனே போற்றி. ஓம் ஈசன் மகனே போற்றி. ஓம் ஈகை உருவே போற்றி. ஓம் உண்மை வடிவே போற்றி. ஓம் உலக நாயகனே போற்றி. ஓம் ஊரும் களிப்பே போற்றி. ஓம் ஊழ்வினை அறுப்பவனே போற்றி. ஓம் எளியவனே போற்றி. ஓம் எந்தையே போற்றி. ஓம் எங்கும் இருப்பவனே போற்றி. ஓம் எருக்கு அணிந்தவனே போற்றி. ஓம் ஏழை பங்காளனே போற்றி. ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி. ஓம் ஐயனே போற்றி. ஓம் ஐங்கரனே போற்றி. ஓம் உப்பில்லாதவனே போற்றி. ஓம் ஒதுக்க முடியாதவனே போற்றி. ஓம் ஒளிமய உருவே போற்றி. ஓம் ஔவை கருளியவனே போற்றி. ஓம் கருணாகரனே போற்றி.
ஓம் கரணத்தில் மகிழ்பவனே போற்றி. ஓம் கணேசனே போற்றி. ஓம் கணநாயகனே போற்றி. ஓம் கண்ணிற்படுபவனே போற்றி. ஓம் கலியுகநாதனே போற்றி. ஓம் கற்பகத்தருவே போற்றி. ஓம் கந்தனுக்கு உதவியவனே போற்றி. ஓம் கிருபாநிதியே போற்றி. ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி. ஓம் குட்டில் மகிழ்பவனே போற்றி. ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் குணநிதியே போற்றி. ஓம் குற்றம் பொறுப்போனே போற்றி. ஓம் கூவிட வருவோய் போற்றி. ஓம் கூத்தன் மகனே போற்றி. ஓம் கொள்ளை கொள்வோனே போற்றி. ஓம் கொழுக்கட்டை பிரியனே போற்றி. ஓம் கோனே போற்றி. ஓம் கோவிந்தன் மருமகனே போற்றி. ஓம் சடுதியில் வருபவனே போற்றி. ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி. ஓம் சங்கடஹரனே போற்றி. ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி. ஓம் சிறிய கண்ணோனே போற்றி. ஓம் சித்தம் கவர்ந்தோனே போற்றி. ஓம் சுருதிப் பொருளே போற்றி. ஓம் சுந்தர வடிவே போற்றி. ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி. ஓம் ஞான முதல்வனே போற்றி. ஓம் தந்தம் உடைந்தவனே போற்றி. ஓம் தந்தத்தார் எழுதியவனே போற்றி. ஓம் தும்பிக்கை உடையாய் போற்றி. ஓம் துயர் துடைப்பவனே போற்றி. ஓம் தெருவெல்லாம் காப்பவனே போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி. ஓம் தொந்தி விநாயகனே போற்றி. ஓம் தொழுவோர் நாயகனே போற்றி. ஓம் தோணியே போற்றி. ஓம் தென்றலே போற்றி. ஓம் நம்பியே போற்றி. ஓம் நாதனே போற்றி. ஓம் நீரணிந்தவனே போற்றி. ஓம் நீர்க்கரை அமர்ந்தவனே போற்றி. ஓம் பழத்தை வென்றவனே போற்றி.
ஓம் பாரதம் எழுதியவனே போற்றி. ஓம் பரம்பொருளே போற்றி. ஓம் பரிபூரணே போற்றி. ஓம் பிரணவமே போற்றி. ஓம் பிரம்மச்சாரியே போற்றி. ஓம் பிள்ளையாரே போற்றி. ஓம் பிள்ளையார் பட்டியானே போற்றி. ஓம் பிறவிப்பிணி தீர்ப்பவனே போற்றி. ஓம் பிள்ளைகளை ஈர்ப்பவனே போற்றி. ஓம் புதுமை வடிவே போற்றி. ஓம் புண்ணியனே போற்றி. ஓம் பெரியவனே போற்றி. ஓம் பெரிய உடலோனே போற்றி. ஓம் பேரருளாளனே போற்றி. ஓம் பேதம் அறுப்போனே போற்றி. ஓம் மஞ்சளில் இருப்பவனே போற்றி. ஓம் மகிமை அளிப்பவனே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகேஸ்வரனே போற்றி. ஓம் முக்குருணி விநாயகனே போற்றி. ஓம் முதலில் வணங்கப்படுவோனே போற்றி. ஓம் முழுமுதற் கடவுளே போற்றி. ஓம் முக்கண்ணன் மகனே போற்றி. ஓம் முக்காலம் அறிந்தவனே போற்றி. ஓம் மூத்தோனே போற்றி. ஓம் மூஞ்சுரு வாகனனே போற்றி. ஓம் வல்லப கணபதியே போற்றி. ஓம் வரம் தரும் நாயகனே போற்றி. ஓம் விடலைக்காய் ஏற்பவனே போற்றி. ஓம் வெற்றி அளிப்பவனே போற்றி. இந்த மந்திரத்தை தினமும் சொல்லுங்கள். விநாயகர் அருள் எப்பொழுதும் உங்களுடனே இருக்கும்.